எல்இடி டிஸ்பிளே ப்ரோ. இது கிளாஸ் எப்படி உடஞ்சிருக்கு தெரியுதா?
ஓகே ஓகே
நம்ம இந்த கிளாஸ் மட்டும் தான் மாற்ற போறோம். அவ்வளவுதான். இப்போ இந்த கிளாஸ் மட்டும் தனியா வரும் பாருங்க.
ஓ
இந்த கிளாஸ்னா இந்த கிளாஸ் எடுத்துட்டு மேலே வச்சு மிஷினில் பஞ்சிங் பண்ணி எல்இடி டிஸ்பிளே இதுனா எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றோம் ப்ரோ.
எயிட் ஹண்ட்ரட்
எல்சிடி இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றோம் ப்ரோ. சம்மர்ல வந்து மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. ரீசெண்டாக நம்ம கிட்ட ஒரு எட்டு பேர் கிளாஸ் முடிச்சுட்டு போனாங்க. அதுல ஏழு பேர் கடையை வச்சுட்டாங்க ப்ரோ. நாங்க ஷாப் ஓப்பன், ஆமா ப்ரோ, ஷாப் ஓப்பனிங்லாம் போனோம்.
கடையாக வச்சுட்டாங்க.
கிளாஸோட பீஸ் ஓப்பனா சொல்லி ரொம்ப செவன் தௌசண்ட் தான் சார்ஜ் பண்றோம். ஃபியூச்சர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க வெளியே வேலைக்கு போனாலும் ஸ்டார்டிங்கே பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சேலரி. இதே ஜாப் வேகன்ட் இப்போ அவைலபிளா இருக்கு ப்ரோ.
இருக்கு.
சரிங்களா? இப்போ கிளாஸ் ஃபர்ஸ்ட் வர மூணு பேருக்கு எங்க கடையிலேயே நாங்க ஜாப் வேகன்ட் தந்துடுவோம், நாங்களே தந்துடுறோம்.
ஓ, நீங்களே கொடுத்துறீங்க.
சரிங்களா? Action camera thousand five hundred வரும் bro. Logo watch ultra two logo இது நிறைய இடத்துல ஸ்டாப்பே பண்ணிட்டாங்க. இது வந்து எயிட் ஃபிஃப்டி வரும்.
Eight fifty. ம்
ஆஃபர் பார்த்தீங்கன்னா மூணு டெம்பர் கிளாஸ் நூறுரூபா வரும் ப்ரோ.
Skin, mobile skin eighty rupees.
ஆமா, அதெல்லாம் எண்பது ரூபா வரும் ப்ரோ. நம்ம கஸ்டமைஸ் ஸ்கின்னு டூ ஹண்ட்ரட் வரும் ப்ரோ.
Two ஹண்ட்ரடா?
நம்ம ஸ்கின்னு நிறைய கலெக்ஷன் இருக்கு ப்ரோ.
Okay okay.
சரிங்களா? இதுல ஃபுல்லாக ஸ்கின்னு கலெக்ஷன் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கீழ்பாக் கார்டன்ல பாத்தீங்கன்னா mobile world service centre and mobile accessory shop தான் வந்திருக்கோம். நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ எஸ்பெஷலி இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு பக்காவா சர்வீஸ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கேஜெட்ஸ் வந்து எங்க இருக்கும், ஃபுல்லா உங்களுக்கு கேஜெட்ஸ் வேணும் அப்படின்னா எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஷாப்பும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இங்க இருந்து ரொம்ப பக்கத்துல தான். நீங்க இங்க வந்தா கூட கேஜெட்ஸ் அங்க போயிட்டு கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து மொபைல் வேர்ல்ட்ல வந்து கொடுக்குறாங்க. கேஜெட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அல்ட்ரா டூ வாட்ச் இருக்கு. இது வந்து நிறைய இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் இது வந்து மொபைல் வேர்ல்ட்ல அவைலபிளா இருக்கு. லோகோ வாட்ச் இது ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆக்ஷன் கேமரா நல்ல குவாலிட்டியா இருக்கும். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்க எடுத்துக்கலாம். டெம்பர் கிளாஸ்லாம் பாத்தீங்கன்னா மூணு வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க டெம்பர் கிளாஸ். ஸோ மூணு வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். அண்ட் ஸ்கின்னும் இங்க அவைலபிளா இருக்கு. mobile skin எயிட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே mobile skins தான். நீங்க ஷாப்பை வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு கஸ்டமைசேஷன் வேணும், என்னோட போட்டோ வேணும், என்னோட ஒய்ஃப் போட்டோ வேணும், ஃபேமிலி போட்டோ வேணும் mobile அப்படின்னா இந்த மாதிரி கஸ்டமைசேஷனும் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க இது பண்ணிக்கலாம். இந்த லேப்டாப் ஸ்கின்ஸ் பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு பாத்தீங்கன்னா லேப்டாப் ஸ்கின்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ அதை வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே பார்த்துலாம். இல்ல அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணா கூட உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. நீங்களே ஒட்டிக்கலாம். எல்லாமே ஈஸியான மெத்தட் தான். ஸோ இது வந்து just two hundred rupees. Courier அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். டூ ஃபிஃப்டிக்கு நீங்க இந்த லேப்டாப் ஸ்கின்ஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம சர்வீசஸ் பாத்தீங்கன்னா ஓசிஏ கிளாஸ் வந்து செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து அந்த அளவுக்கு ரிலேபிளா பண்றது கிடையாது. இங்க வந்து ரொம்ப அக்யூரேட்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓசிஏ கிளாஸ்லாம் பாத்தீங்கன்னா எல்சிடி டிஸ்பிளேவா இருந்தா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், எல்இடி டிஸ்பிளேவா இருந்தா மோஸ்டா பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு அந்த ஓசிஏ கிளாஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் ஃபுல்லா display, mobile full display change பண்ணனா கூட உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. L C D models, L E D models almost seventy to eighty percentage வரைக்கும் இங்க நம்மளுக்கு ஸ்டாக் அவைலபிளா இருக்கும். ஸ்டாக் இல்லைனா கூட உங்களுக்கு ஒன் ஹவர்ல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க லாங்ல இருந்து வர மாதிரி இருந்தா ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி உங்களோட மாடல் என்ன அது நீங்க கரெக்டா சொன்னா போதும். அவைலபிளா இருந்தா நீங்க வந்துடலாம். இல்ல அப்படின்னு சொல்றோம் அவங்க சொல்ற டைமுக்கு நீங்க வந்து இது பண்ணுங்க. சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோல போயிட்டு நம்ம கேஜெட்ஸ் அந்த சர்வீஸ் எப்படி பண்றாங்க எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, லாஸ்ட் வீடியோ வந்து கேஜெட்ஸ் போட்டிருந்தோம் ப்ரோ.
இப்போ என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
இப்போ சர்வீஸ்லயும் நம்ம mobile வேர்ல்டு உங்களுக்கு ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம் தெரியும்.
சரி,
mobile வேர்ல்டும் சில கேஜெட்ஸ் மட்டும் பண்றோம் ப்ரோ.
ஓகே ஓகே.
எல்லாமே பண்ணல.
ஆ
ஆக்ஷன் கேமராவும் லோகோ வாட்ச் மட்டும் தான் ப்ரோ பண்றோம் இங்க.
ஓகே ஓகே.
சரிங்களா? Action camera thousand five hundred வரும் ப்ரோ.
Thousand five hundred.
ஆமா bro.
Okay.
Logo watch ultra two logo இது நிறைய இடத்துல ஸ்டாப்பே பண்ணிட்டாங்க.
ஆ ஓகே ஓகே.
நம்ம மட்டும் ஸ்டாக் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எயிட் ஃபிஃப்டி வரும் With லோகோவோட வரும்.
Eight fifty. Okay.
லோகோட வரும் ப்ரோ.
ம்
ஆஃபர் பார்த்தீங்கன்னா மூணு டெம்பர் கிளாஸ் நூறுரூபா வரும் ப்ரோ.
மூணு டெம்பர் நூறுரூபா.
மூணு டெம்பர் கிளாஸ் நூறுரூபா வரும் ப்ரோ.
ஓகே.
ஸ்கின்னுலாம் இருக்கு.
ஆ skin, mobile skin eighty rupees.
ஆமாம், அதெல்லாம் எண்பது ரூபா வரும் ப்ரோ. ஆமாம், எண்பது ரூபாலேருந்து start.
Ah டூ ஹண்ட்ரடா?
Customise skin two hundred வரும் ப்ரோ.
ஓகே.
ஆமாம், கஸ்டமைஸ் ஸ்கின்னு டூ ஹண்ட்ரட் வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
Unbreakable temper bro. Temper glass உடையாது.
எதுவுமே ஆகாது.
ஆமாம், எதுவுமே ஆகாது. டெம்பர் கிளாஸ் வரும்.
ஓகே ஓகே. ஆ
இது கிளியர்னா ஒன் ஃபிஃப்டி, மேட்னா டூ ஹண்ட்ரட் வரும்.
டூ ஹண்ட்ரடு.
ஆமாம் ப்ரோ.
ஓகே.
அதேமாரி எட்ஜுக்கு கிளியர்னா டூ ஹண்ட்ரட், மேட்னா டூ ஃபிஃப்டி வரும் ப்ரோ.
ம் Two fifty. Okay.
சரிங்களா?
வெஜ்ஜி. ம்
ஆமாம் ப்ரோ. ஸ்கின்னு நிறைய கலெக்ஷன் இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே
சரிங்களா? இதில் ஃபுல்லாக ஸ்கின்னு கலெக்ஷன் தான்.
ஓகே ஓகே. ஃபுல்லாகவே. ம் ம் ஓகே.
ஆமாம், இது ஃபுல்லாக ஸ்கின்னோட கலெக்ஷன் தான். எண்பது ரூபாலேருந்தே தரோம் ப்ரோ. சரிங்களா?
எயிட்டி ருபீஸ்லேருந்து.
ஆமாம் ப்ரோ. லேப்டாப் ஸ்கின்னு இது.
ம் ஐ தலை.
ஆமாம் ப்ரோ.
ஓகே.
இது ஆல்ரெடி ஆன்லைனில் நிறைய பேர் லாஸ்ட் வீடியோவில் பண்ணாங்க.
ஆ
சரிங்களா? Two hundred bro. Courier charge ஒரு ஐம்பது ரூபா வரும். டூ ஃபிஃப்டி வரும்.
ஐம்பது ரூபா. ஓகே ஓகே.
நீங்களே ஒட்டிக்கலாம்.
ஒட்டிக்கலாம்.
ஆமாம்
ஸோ இதெல்லாம் கொரியர் கூட நம்ம அனுப்பிச்சிடலாம் இதெல்லாம்.
ஆமாம் ப்ரோ. கொரியர் இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே கொரியர் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகே, எல்லாமே கொரியர் இருக்கு.
நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்கும் ப்ரோ.
ஓகே, எல்லாமே இருக்கு.
இந்த இது ப்ரோ, இதெல்லாம் அவுட்புட் இப்படி தான் இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இது மாரி இருக்கும். இது நார்மல் இந்த மாதிரி ரோல்ல இருந்து பண்ணோம் ப்ரோ. உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை பாருங்க, இந்த ரோல் தான்.
ஓகே ஓகே. ம் ரோல் கூட எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு இதில் பிடிக்கலன்னா நார்மல் ரோல்லாம் இருக்கு ப்ரோ. ஆமாம், ரோல்ல இருந்து பண்ணிடலாம். ரோல்லாம் டூ ஹண்ட்ரடே பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே.
அடுத்து நம்ம கடையில் ஸ்பெஷல் பார்த்தாலே Display Glass சேஞ்சிங் அந்த மாதிரி தான் ப்ரோ.
ஆமாம்,
சர்வீஸ் ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ.
அது இல்லாமல் நாங்கள் வந்து நடுவில் வந்து நாங்கள் சர்டிஃபிகேட்டோட பண்ணுறோம் ப்ரோ. இதை இங்க பாருங்க, நான் எனி கோர்ஸ் முடிச்சேன் தெரியுமா ப்ரோ?
ஓ ஓகே. சர்வீஸ் இது.
டபுள் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் ப்ரோ நான். இங்க பாருங்க, advance E M I debug technician double course.
ஓகே okay okay.
என்னோட போட்டோ பாருங்க, நான் எப்போ முடிச்சிருப்பேன்னு தெரியும்.
அதான் பாருங்களேன். ஐயோ, இப்பயும் அப்பயும் சுத்தமா
ஆமா ப்ரோ, நான் எப்ப என் போட்டோ பாருங்க, நான் எப்போ என்னோட சர்வீஸ் என்னோட கிளாஸை முடிச்சிருப்பேன்னு பாருங்க.
அதான். Okay.
Mobile phone de debug technician இது advance debug technician bro.
Debug technician advanced.
Advance வரையும் படிச்சுட்டு வந்துட்டு தான் இந்த சர்வீஸை பண்றோம்.
Okay okay.
ஏதோ எடுத்தோம் கவுத்தோம்லாம் எதுவுமே பண்ணல ப்ரோ.
சரி சரி.
ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வர கஸ்டமர் ரிவ்யூவா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ப்ராப்பரா தான் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம் ஓகே.
அதே மாதிரி டிஸ்பிளே ப்ரோ.
ம்
சரிங்களா? கஸ்டமருக்கு ஒன்றரை ஹவருக்குள்ள பண்ணி தரோம் ப்ரோ. அது ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு mobile டிஸ்பிளே பண்றதுக்கு.
சரி,
சரிங்களா? ஒரே டைம்ல நிறைய பேர் வந்தாதான் கொஞ்சம் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
One one hour one and half ஹவர்ல ப்ரோ கஸ்டமர் நம்பி தாராளமா வரலாம்.
ம் ஓகே.
மவுண்ட் ரோல் என்ன பிரைஸ் பண்றாங்களோ அதோட பெஸ்டா பண்ணிட்டு கிஃப்ட் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம் bro.
சரி, gift Item.
Mobile case, temper glass, அவங்க என்ன லாங்ல இருந்து வந்துட்டோம் ப்ரோ, வெயில வந்துட்டோம் ப்ரோ, அவங்க சாட்டிஸ்ஃபை என்னென்ன பண்ண முடியும் அதெல்லாம் பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கேன்.
சரி, ஓகே ப்ரோ.
சரிங்களா?
ம் எல்லாம் மட்டும்.
டிஸ்பிளே எல்லா மாடலும் இருக்கும் bro. Mostly seventy five percentage model இருக்கும் bro.
Okay,
L C D display eight hundred bro.
Eight hundred.
ஆமா, எயிட் ஹண்ட்ரட். குவாலிட்டிலாம் பக்காவா இருக்கும் ப்ரோ.
ம் ஓகே.
சர்வீஸ் பேக் வரும் ப்ரோ டிஸ்பிளேலயே.
சரிங்களா? இது மட்டும் தான் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
Okay okay.
இதுவும் மாடல் வேரியன்ட் ஆகும் ப்ரோ.
ம் ஓகே, இது thousand four
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் டிஸ்பிளே. thousand four hundred பக்காவா இருக்கும். ஒரிஜினல் கிளாரிட்டி எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும் ப்ரோ.
அந்த மாதிரி இருக்கும். ஓகே ஓகே.
தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். சரிங்களா?
ம்
அதே மாதிரி நம்ம நம்ம கிட்ட special glass O C I glass changing bro.
ஆமாம்
Mobile மேலே கிளாஸ் மாற்றி தான் அது நமக்கு ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கோம், பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேருக்கு mobile மேலே டிஸ்பிளே கிளாஸ் உடஞ்சிருக்கும், ஆனால் உள்ள டிஸ்பிளே நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
அந்த மாரி டைம்லலாம் டிஸ்பிளே நிறைய கடைக்கு போனால் டிஸ்பிளே தான் மாற்றாங்க. நம்ம டேரெக்டாக கிளாஸ் மட்டுமே மாற்றி தரோம் ப்ரோ.
ஆமாம், மாற்றி மாற்றி கொடுத்துடலாம்.
இதெல்லாம் அந்த கிளாஸ் தான் ப்ரோ இதெல்லாம்.
Okay okay ஓகே.
சரிங்களா?
அது எவ்வளோ ப்ரோ?
இதெல்லாம் ஆ இதெல்லாம் எல்சிடி டிஸ்பிளே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் bro.
Six hundred, eight hundred.
six hundred வரும். எல்இடி எயிட் ஹண்ட்ரட் வரும். நான் ஓப்பனாக ரேட்டு சொல்கிறேன். நிறைய இதில் L C D six hundred, L E D rate different ஆகும், இவ்வளோ ஆகும், ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. நான் எல்இடி இருந்தாலும் எயிட் ஹண்ட்ரட் பண்ணி தந்துடுறேன்.
ஓ, எயிட் ஹண்ட்ரட் தான் எல்லா மாடலுமே ப்ரோ?
ஆமாம், எல்இடி எல் எந்த மாடலாக வேணா இருக்கட்டும் ப்ரோ.
ஓ, பரவாயில்ல ப்ரோ.
எல்இடி இருந்தால் எயிட் ஹண்ட்ரட் தான் ப்ரோ பண்ணுவேன்.
Okay okay.
LCD இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் பண்ணுவேன்.
Six hundred super bro.
சரிங்களா?
Okay.
அப்புறம் பேட்டரி ப்ரோ.
பேட்டரி, ஓ மொபைலோட பேட்டரியா?
ஆமாம் ப்ரோ. ஆமாம், மொபைலோட பேட்டரி ப்ரோ. பேட்டரி ப்ராப்ளம்னா வந்து உடனே மாதிரி எட்நூத்தம்பது ரூபா வரும் ப்ரோ. ஆறு மாதம் வாரண்டியோட வரும்.
Eight fifty, six months warranty.
L எல்லா மாடல் பேட்டரியும் இருக்கும் ப்ரோ. ஸ்டாக் எல்லாம் உள்ள இருக்கு.
Okay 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 ஓகே.
சரிங்களா? LED display bro. இது class எப்படி உடஞ்சிருக்கு தெரியுதா? நம்ம இந்த கிளாஸ் மட்டும் தான் மாற்ற போகிறோம்.
சரி.
சரிங்களா?
ஆ Okay, separator.
அப்படியே செப்பரேட் வைக்கணும் ப்ரோ.
Okay.
ஆமாம், இது பேர் செப்பரேட்டு.
ஆ
தெரியுதுங்களா ப்ரோ கிளாஸ் வீடியோவில்?
தெரியுது ப்ரோ. பொறுமையாக எடுக்கணும்.
ஆமாம் ப்ரோ, ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஸ்பீடாக பண்ணால் டிஸ்பிளே போயிடும்.
டிஸ்பிளே போயிடும். ரைட்டு.
இதை நிறைய கடையில் கஸ்டமர் பண்ணியே தரமாட்டான் ப்ரோ.
ஓகே,
ரொம்ப பொறுமையாக பண்ணணும் ப்ரோ. இது
கண்டிப்பாக. ஓ ஓகே,
எடுத்தாச்சா ப்ரோ?
அவ்வளோதான் முடிஞ்சுதா?
அவ்வளோதான். இப்போ இது கிளாஸ் மட்டும் தனியாக வரும் ப்ரோ.
ஓகே. ஓ, கிளாஸ் பா.
கிளாஸ் மட்டும் தனியாக வந்துடும் ப்ரோ.
ஓகே ஓகே. ஸோ இதுதான் டிஸ்பிளே.
ஆமாம், இதான் டிஸ்பிளே ப்ரோ. நிறைய பேர் கிளாஸ் உடஞ்சிருக்கும், டிஸ்பிளே உள்ள நல்லா தான் இருக்கும்.
ம் ம் okay
நம்ம அழகாக எடுத்துட்டு இதை பக்கா க்ளீன் பண்ணிட்டு இந்த கிளாஸ்னா இந்த கிளாஸ் எடுத்துட்டு மேலே வச்சு மிஷினில் பஞ்சிங் பண்ணிக்கணும்.
okay okay.
சரிங்களா? இது எல்இடி டிஸ்பிளே. இதுனா எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம் bro.
Eight hundred.
LCD இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம் ப்ரோ.
Okay okay okay.
சரி ப்ரோ. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா Oppo, Vivo, Realme, Samsung, OnePlus எல்லா மாடலுக்கும் டிஸ்பிளே அவைலபிளாக இருக்கும் ப்ரோ. எல்இடி, எல்சிடி ரெண்டுமே அவைலபிளாக இருக்கும் ப்ரோ.
ம்
ஒரிஜினல் வித் ஃப்ரேம் நிறைய இது வருது ப்ரோ. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. ம்
சரிங்களா? கஸ்டமர் டேரெக்டாக எங்கேயும் நம்பி தாராளமாக வரலாம் ப்ரோ. லாங்ல இருந்து எங்கேருந்து வந்தாலும் தாராளமாக நம்பி வரலாம்.
ஓகே.
கால் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம் ப்ரோ. சரிங்களா?
ம் ம்
எப்பவுமே display most of model, running model எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும்.
ஓகே ஓகே.
சப்போஸ் அப்படி இல்லைன்னா ஒன் ஹவர்ல வர வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம் ப்ரோ.
ம் ம் ஓகே.
பேட்டரிஸ் மாத்திரமா தாராளமா வந்துருங்க ப்ரோ. செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மாடலுக்கு நான் ஒரு ஒரு மாடலுக்கு இந்த ரேட்லாம் நான் சொல்லவே இல்லை ப்ரோ.
ம்
அதுதான் பொதுவாக ஓப்பனாக சொல்லிடுறேன். செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மாடலுக்கு எயிட் ஹண்ட்ரட் தான் bro battery.
eight hundred. Okay
Eight ஹண்ட்ரட்ல பேட்டரி மாற்றி தரேன். சிக்ஸ் மந்த் வாரண்டியோட பண்ணி தரேன் ப்ரோ.
okay okay.
சரிங்களா? அந்த மாதிரி கிளாஸஸ் எதுவாக இருந்தாலும் ப்ரோ நம்பி தாராளமாக வந்துருங்க ப்ரோ.
ம் ம் ஓகே.
பண்ணி தந்துடுறேன் ப்ரோ. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சம்மர்ல வந்து மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. ரீசெண்டாக நம்ம கிட்ட ஒரு எட்டு பேர் கிளாஸ் முடிச்சுட்டு போனாங்க. அதுல ஏழு பேர் கடையை வச்சுட்டாங்க ப்ரோ. நாங்கள் ஷாப் ஓப்பன், ஆமா ப்ரோ, ஷாப் ஓப்பனிங்லாம் போனோம்.
கடையாக வச்சுட்டாங்க.
எதுவுமே இல்லை ப்ரோ. வீட்டில் என்ன என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எதுவுமே பிளாங்கா இருக்கிறவங்களாம் டேரக்டா எனக்கு கால் பண்ணி பேசுவேன். எங்க கிட்ட வரணும் எந்த அவசியமும் இல்லை ப்ரோ. கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் ஒரு அட்வைஸ் தரோம். அது ஓகே உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமா வாங்கி ப்ரோ. கிளாஸோட பீஸ் ஓப்பனா சொல்லி ரொம்ப செவன் தௌசண்ட் தான் சார்ஜ் பண்றோம்.
ஓகே, பதினஞ்சு நாள்
பதினஞ்சு நாள் ப்ரோ. பதினஞ்சு நாள் எங்க கூட டிராவல் பண்ண போறீங்க, செவன் தௌசண்ட் தான் ப்ரோ பே பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிசினஸ் ஃபியூச்சர் ஃபியூச்சர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க வெளியே வேலைக்கு போனாலும் ஸ்டார்டிங்கே பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சேலரி. வெளியே எங்க போனாலும் எங்க கிட்ட ஜாப் வேக்கன்ட் இப்போ அவைலபிளா இருக்கு ப்ரோ.
இருக்கு.
சரிங்களா? இப்போ கிளாஸ் ஃபர்ஸ்ட் வர மூணு பேருக்கு எங்க கடையிலேயே நாங்க ஜாப் வேக்கன்ட் தந்துடுறோம்.
ஓ, நீங்களே கொடுத்துறீங்க.
நாங்களே தந்துடுறோம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரியும் கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ, வேற லெவலு. டைமிங்ஸ் என்ன ப்ரோ இருக்கும் ட்ரைனிங்க்கெலாம்?
ட்ரைனிங் டைம் காலையில பத்து டு மத்தியானம் ஒரு மணி ப்ரோ. ஒரு மணிக்கு போயிடணும்.
ஒரு மணி. ஓகே
ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு நாள் மட்டும் இந்த டைமிங் ப்ரோ. அது மிச்சம் ஏழு நாள் வந்து எங்க கூட ஷாப் ஓப்பன் பண்ணாலும் நைட் க்ளோஸ் பண்ற வரைக்கும் ஏழு நாள் எங்க இருக்கணும் ப்ரோ.
ஓகே,
ஏழு நாள் எதுனா கஸ்டமர் mobile அவங்க தான் டேரக்டா சர்வீஸ் பண்ண போறாங்க.
பண்ண போகிறாங்க.
ஏன்னா நிறைய கஸ்டமர் வருவாங்க. நிறைய கஸ்டமர் போனா டேரக்டா அவங்களே சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரப்போ தான் கடையை விட்டு வெளியே போயிட்டு அவங்க தனியா பிசினஸ் பண்ண போறாங்க.
கண்டிப்பாக. அப்போ உங்களுக்கு அந்த கடை வைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா சப்போர்ட்டும் நீங்கள் பண்ணிடுவீங்க.
எல்லா எல்லா ஹெல்ப்பும் பண்ணிடுறோம் ப்ரோ. நாங்க எங்க இருந்து ஸ்டாக் எடுக்கிறோம் எல்லாமே ப்ரோ, டிஸ்பிளே ஒர்க் பண்றோம் எல்லாமே சொல்லி கொடுத்துறோம் ப்ரோ.
ஓ, எல்லாமே சொல்லிடுவீங்க ஸ்டாக் கூட.
ஒரு கடை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்ததா போதும் ப்ரோ.
ஓகே
டேபிள் எங்க வாங்கணும் எப்படி எல்லாமே சொல்லி கொடுத்துறோம் ப்ரோ. நம்ம வந்து mobile சர்வீஸ் வந்து ரொம்ப நம்பிக்கையா பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஓகே,
ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ரொம்ப நம்பிக்கையா பண்ணி கொடுத்துறோம். லாஸ்ட் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் வீடியோ போட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஆமாம், ம்,
நம்ம ப்ராப்பரா பண்ணிட்டு ப்ராப்பரா படிச்சுட்டு வரோம் ப்ரோ.
கண்டிப்பாக.
சரிங்களா?
ஓகே,
ப்ராப்பரா பண்ணிட்டு ப்ராப்பரா படிச்சு வரோம். அந்த பேட் கமெண்ட் இது வரையும் நமக்கு எதுவுமே வந்ததே இல்லை ப்ரோ.
ம், ஓகே,
நம்ம ஏன்னா நீட் அண்ட் கிளீனா பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்,
கஸ்டமர் கொரியர் அனுப்பிச்சாலும் உடனே அது கொரியர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ரொம்ப நீட் அண்ட் கிளீனா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ம்,
நம்பி வாங்க, சரிங்களா? நல்லா பண்ணி தந்துருவோம் ப்ரோ. அதே மாதிரி லாங்ல இருந்து வரவங்க வந்து கால் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வர சொல்லுங்க ப்ரோ.
ஓகே ஓகே,
ஏன்னா நாங்க நீங்க லாங்ல இருந்து வருவீங்க, நீங்க வந்த பேருக்கு வந்து எனக்கு இந்த மாடல் வேணும்னு சப்போஸ் அந்த மாடல் இல்லைன்னா நாங்க அரேஞ்ச் பண்ணி தந்து நீங்க பொறுத்து உங்களுக்கே இதுவாயிடும்.
கண்டிப்பாக
லாங்ல இருந்து வரீங்களா, அது கால் பண்ணிட்டு ப்ரோ நான் இந்த மாடல் எனக்கு தேவை, இந்த மாடல் எனக்கு எடுத்து வைங்க வரேன்னு சொல்லி நீங்க வரதுக்குள்ள அங்க எடுத்து வச்சுட்டு வந்து ஒரு இருபது நிமிஷத்துல பண்ணிருப்பாங்க. நாங்க லாங்ல இருந்து வரவங்க தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்குமே.
கண்டிப்பாக.
ஏன்னா நியர்பை இருக்கிறவங்க நாங்களே டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம் ப்ரோ.
ஆமாம், ஓகே ஓகே,
அதே மாதிரி நம்ம கிட்ட கொரியர் கொரியர் mobile லாங்ல இருந்து இருக்கீங்களா, கொரியர் தாராளமா நம்பி பண்ணலாம் ப்ரோ.
ம் ம்,
நீங்க இன்னைக்கு போட்டீங்கன்னா என் கைக்கு நாளைக்கு வந்துடும் ப்ரோ.
ஓகே ஓகே, ரிட்டர்ன் போட்டுருங்க.
நாளைக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் கொரியர் நான் போட்டுரும் ப்ரோ. டிலேலாம் ஆகாது.
Okay okay
display battery work நான் போர்டு ஒர்க் மட்டும் தான் ப்ரோ டிலே ஆகும். போர்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Board work Sunday Sunday board work பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay bro, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Thank you.
ப்ரோ வந்து நம்மளுக்கு டீட்டெயிலாக என்னென்ன பண்ணுறாரு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நீங்கள் mobile ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா வெறும் ஏழாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், நீங்களும் ஒரு mobile ட்ரைனிங் ஆகிடலாம். இங்கே வந்து பக்காவாக ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுக்குறாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க வரலாம், வந்து ப்ராக்டிக்கலாக நீங்க கஸ்டமரோட மொபைலை வந்து சர்வீஸ் பண்ணி இது பண்ணிட்டோன்னா நீங்க ஒரு ஷாப் வைக்கிற அளவுக்கு இங்க வந்து ட்ரைனிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் செவன் தௌசண்ட் ருபீஸ் தான். அது மட்டும் இல்லாம இங்கே வந்து ஃபர்ஸ்ட் மூணு பேருக்கு வந்து இங்கே ஜாபும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காரு. நீங்க வெளியே போனா கூட அவ்வளவுதான் கிடைக்கும். பட் இங்க வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கற்றுக் கொடுத்துட்டு ஜாபும் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான். அதனால சீக்கிரமா வாங்க. ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே ஃபுல்லாக சர்வீஸ் இது இருக்கிறதுனால நம்மளுக்கு ப்ராக்டிக்கல், ஏன்னா ப்ராக்டிக்கலாக நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் வந்து சர்வீஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் ஒரு mobile ட்ரைனிங் எடுக்கணும், ஒரு குவாலிட்டியாக எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக mobile வேர்ல்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரோ வந்து சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காரு. ஸோ ட்ரைனிங்லாம் சர்டிஃபிகேட் எடுத்து தான் இங்கே வந்து ஷாப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ப்ரொஃபஷனலாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. mobile டிஸ்பிளே வந்து ஆல்மோஸ்ட் எல்லா மாடல்ஸுமே நம்மளுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கு.
எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. மோஸ்ட் ஆஃப் the models வந்து எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் குவாலிட்டியா வேணும் அப்படின்னா thousand two hundred, thousand four hundred அந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும். ஒரிஜினல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த டிஸ்பிளே இருக்கும். அந்த ஓசிஏ கிளாஸ் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. ப்ரோ வந்து அந்த கிளாஸ் எப்படி பிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல தெளிவா காட்டியிருக்காரு. அந்த மாதிரி தான் பண்ணுவாரு. ஸோ ரொம்ப அக்யூரேட்டா பண்ணி கொடுப்பாங்க. நிறைய இடத்துல அந்த அக்யூரேட் இருக்காது. நீங்க பண்ண போது ஏதாச்சும் கொஞ்சம் இதானா கூட டிஸ்பிளேவா போயிடும். பட் இங்க ரொம்ப அக்யூரேட்டா பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஓசிஏ கிளாஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இங்க நீங்க கொண்டு வாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எல்சிடிக்கு, எல்இடிக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கேஜெட்ஸ் பார்த்திருப்பீங்க, அதுவும் நம்மளுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. லேப்டாப் ஸ்கின்ஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல உங்களுக்கு கிடைக்கும். mobile skins எயிட்டி ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு இங்க கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க mobile வேர்ல்ட்ல. உங்களுக்கு கேஜெட் சம்பந்தப்பட்ட இது வேணும்னா எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டு இருக்கு. அங்க போயிட்டீங்கன்னா ஸ்மார்ட் வாட்சஸ், நெக் பேண்ட்ஸ், இந்த மாதிரி கேஜெட்ஸ் எல்லாமே அங்க நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் பெஸ்ட் பிரைஸ் நம்ம மார்க்கெட்ல நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டா இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று பாத்தீங்கன்னா ஹோல்சேல். நீங்க ஹோல்சேல் இது நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணும்னா கூட நீங்க ஹோல்சேல்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பா mobile வேர்ல்டு ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணிட்டு ஆஹ் இங்க ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்கு, பிரைசஸ் எப்படி இருக்கு, சர்வீஸ் எப்படி பண்ணி கொடுக்குறாங்க எல்லாமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.